வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்க்கெட்டு கிட்டத்தட்ட ஒரு one percent up. Nifty fifty வந்து அரௌண்ட் ஒரு twenty four thousand eight forty ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட zero point nine four percent up. Small cap one percent up, mid cap எல்லாம் zero point eight five percent up அப்ராக்சிமேட்டாக. ஸோ சென்செக்ஸ் அதே மாதிரி அப்பு, மார்க்கெட்டு எல்லாமே அப்பு. மெயின் ரீசன் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய M P C, monetary policy committee meeting இருந்தது. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுவும் ஏற்றவில்லை. ஸோ ஏற்றாததே ஒரு பெரிய பாசிட்டிவ். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றலை அப்படின்னா பேங்க்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் லாபங்கள் அதிகரிக்கும், அவங்களுடைய மார்ஜின் ப்ரெஷர் கம்மியாகும், லாபங்கள் அதிகரிக்கும். ஏன்னா அவங்க ரேட்டை ஆர்பிஐயில் இறக்குனாங்கன்னா ப்ராப்ளி இவங்க வந்து டெபாசிட் ரேட்டை இறக்கணும், ப்ளஸ் லோன் ரேட்ஸையும் ரீப்ரைஸ் பண்ணணும். ஸோ அப்படிங்கிற இவங்களுடைய மார்ஜின் ஷ்ரிங்க் ஆகும். ஸோ இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுவும் ஏற்றலை அப்படிங்கவும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லா பேங்கிங் ஸ்டாக்ஸும் அப்பு. பேங்கிங் you know total sectoral இண்டெக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட்டுக்கு மேலே அப்பு. இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் ஸ்டாக்ஸு, ஸ்ரீராம் ஃபினான்ஸ் ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப்பு, கோட்டக் பேங்க் ஒரு three point six percent up, Axis Bank two point five percent up, I C I C I one point eight percent up, H D F C Bank one point five percent up. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து கிட்டத்தட்ட நம்ம பேங்கிங் ஃபினான்ஸினுடைய ரெப்ரசன்டேஷன் வந்து about thirty five to forty percent இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ஸோ அரௌண்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டோட வச்சுங்க. ஸோ அதனால் வந்து இந்த பேங்கிங் ஸ்டாக்ஸ்னுடைய மூமெண்ட் வந்து இண்டெக்ஸை ஏற்றவும் செய்யும், இறக்கவும் செய்யும். இன்றைக்கி அந்த வகையில் வந்து ஏற்றி இருக்குது. ஸோ அதனால் ஓவரால் இண்டெக்ஸும் ஏறி இருக்குது, இன்னும் நிஃப்டி ஃபிஃப்டியும் ஏறி இருக்குது, பேங்கிங் இண்டெக்ஸும் ஏறி இருக்குது, அண்ட் மார்க்கெட்லேயும் ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் இருக்குது. Having said that, also R B I வந்து அவங்களுடைய பாலிசி மீட்டிங்கில் வந்து ஜிடிபி க்ரோத் ரேட்டை வந்து ஏற்கனவே கொடுத்தது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டாக ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, அப்வேர்டாக ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, which is again a positive news. At the same time இன்ஃப்ளேஷனை வந்து முதல் ஏற்கனவே த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கும்னு கொடுத்துருந்தாங்க ஃபியூச்சரில் ஃபோர்காஸ்ட்டு. இப்போ டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. So inflation is going down, growth is going up, which is a good sign. So அதையும் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இருக்கு. இதை இதை தவிர நமது இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸு ஸ்டில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதை அதை வச்சு மார்க்கெட்டு ஏறு இறங்கு எல்லாம் பண்ணும். ட்ரேட் வாரு, இன்னும் tax, all those things are going on. That is a continuous one. Probably ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் இன்னும் இஷ்யூ ரிசால்வ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். By that time things should be fine. So having said that, overall வந்து பார்த்தீங்கன்னா Indian market long term story is intact. Short term வந்து லாஸ் இருக்கும். லாஸ்ட் ஒன் இயராக போட்டவங்க எல்லாருக்குமே இப்போ லாஸில் தான் இருப்பாங்க. ஏன்னா இண்டெக்ஸே லாஸு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டவங்க எல்லாருக்குமே. So nothing to worry. Having you know said that, long term impact, long term வந்து இந்தியாவுடைய லாங் டேர்ம் ஸ்டோரி வந்து இன்டாக்ட், நத்திங் டு வரி. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.